இஸ்ரவேல் மக்கள் இதுதான் செஞ்சாங்க. வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அந்த வனாந்திரத்துல வரும் பொழுது என்ன செய்தார்கள்? எனக்கு இறைச்சி கொடுக்கலையே, எனக்கு தண்ணி கொடுக்கலையே, எனக்கு கொமிட்டிக்காய் கொடுக்கலையே, எனக்கு கீரை கொடுக்கலையே, நான் எகிப்தில் இருக்கும்போது நல்லா இருந்தேனே. அவர் தண்ணியும் கொடுக்கல, கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு. இறைச்சி கொடுக்கல, கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு. அப்பம் கொடுக்கல, கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு. அப்படி செய்யக்கூடாது. அப்பா, எகிப்தில் அடிமைத்தனத்துல இருந்தோம் அப்பா. அப்பா, எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்படியாக எங்களுக்கு கிருபை செஞ்சீங்க அப்பா. ஓங்கிய புயத்தினாலும் உம்முடைய வல்லமையான கரத்தினாலும் எங்களை அங்கிருந்து மீட்டுக் கொண்டு வந்தீரப்பா. என்னுடைய பகைஞர்கள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க. எங்களுடைய பார்வோனுடைய சேனைகள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க. செங்கடலையே ரெண்டாக பிரிந்து, செங்கடலையே ரெண்டாக பிரித்து எங்களை தரையில் நடக்கும்படியாக நடத்தி வந்து எங்களை அக்கரையில் சுகபத்திரமாக சேர்த்து எங்கள் கண்களுக்கு முன்பாக அந்த சேனைகளை தண்ணீரில் அழித்து போட்ட வல்லமையுள்ள தேவனே, அந்த காரியத்தையே செய்ய வல்லமையுள்ள தேவனாய் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பத்தை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த தண்ணீரை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த இறைச்சியை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த கொமிட்டிக்காயை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த கீரைகளை கொடுப்பது எம்மாத்திரம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுக்க போகிறீர், அதற்காக நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லினாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சங்கரிப்பு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அழிவு ஏற்பட்டிருக்காது. அது ஏன் எழுதி வைத்தார்? அது ஏன் எழுதி வைத்தார்? இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக போயிட்டு ஒரு மைக்கை கொடுத்து புதிய ஏற்பாட்டில் உள்ள இந்த மக்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், இயேசு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரே, கிருபை அதிகமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதே, எங்களுக்கு இயேசு கொடுக்கப்படலையே, நாங்க தான் முறுமுறுத்தோமே, நாங்க தான் இப்படியே தேவன் செய்த அற்புதமான காரியங்களை விசுவாசிக்காம அற்பமான சாப்பாட்டுக்கு அற்பமான தண்ணிக்கு அவரை முறுமுறுத்தோமே, அதனால்தான் நாங்கள் சங்கரிக்கப்பட்டோமே, நாங்கள் அழிக்கப்பட்டோமே, நீங்க ஏன் அதே செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சாட்சி கொடுப்பாங்க. ஏன் எழுதி வைத்தார்? ஏன் எழுதி வைத்தார்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையால் பிழைக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காக தான் எழுதி வைத்தார். அவர்கள் செய்த காரியத்தை நீங்கள் செய்து கொண்டு வருவீர்கள் என்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இயேசு கொடுக்கப்பட்டது நோக்கம் என்ன? பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இப்பொழுது தேவனுடைய கரத்துல உன்னை தாழ்த்தி ஒப்புக்கொடு, தாழ்த்தி ஒப்புக்கொடு. ஏன் எழுதி வைத்தார்? திஷ்டாந்தங்களாக உனக்கு எனக்கும் அதே தவறை நீ செய்யக்கூடாது. ஆமா, அதான் எழுதி வைத்தாரு. அதான் எழுதி வைத்த சொல்லிட்டியா? உன் ஜெபக்குறிப்பை சொல்லிட்டேன். ஸ்தோத்திரமோடு ஏசப்பா, நீ கட்டாயம் செய்வீர். இப்படி ஒரு ஆபத்திலிருந்து என்னை காப்பாத்துனீங்களே, இப்படியா என்ன ஜீவனோடு இருக்கிறது உங்களுடைய கிருபையாச்சே. எத்தனையோ பேருக்கு அன்றாட வாழ்க்கையில தங்களுடைய கடமைகளை செய்யாதபடி அநேக காரியங்களில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, ஆனா எனக்கு நல்ல ஜீவனை கொடுத்து, நாசில எனக்கு சுவாசத்தை கொடுத்து, சாப்பிடும்படியாக கிருபை கொடுத்து என்னை வைத்திருக்கிறீங்களப்பா, அதுக்காக நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துமா, கொடுத்ததுக்கு நன்றி செலுத்து. எனக்கு இது இல்லையே, எனக்கு அது இல்லையே, எனக்கு இது இல்லையே, இதே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் கை தூக்கி நான் ஏசப்பா கிட்ட ஒரு கேள்வி இது வரைக்கும் நான் கேட்கலன்னு சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் இங்க வந்திருக்கிறவங்க ஏசப்பா இது வரைக்கும் நான் முணுமுணுக்கலன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஆனால் இனிமேல் பட்டாது, இனிமேல் பட்டாது அந்த காரியங்களை குறைச்சிக்கணும். இந்த ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ந்துட்டே வரணும். பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இருக்கவே கூடாது, இல்லையா? ஆகவே தேவன் உங்களோடு பேசுற காரியம் என்னவென்றால், பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இன்னும் இருந்துகிட்டு இஸ்ரவேல் மக்கள் செய்த அதே தவறு நீ செய்துட்டு இருந்தேனா அவங்களுக்கு உனக்கு வித்தியாசம் கிடையாது. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுத்தது நோக்கம் என்ன? இயேசு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது நோக்கம் என்ன? அதே காரியத்தை செய்ததை எப்படி நம்ம வந்து இயேசு வருகையில நம்ம தரிசிக்க முடியும்? பழைய ஏற்பாட்டில் ஒருத்தர் கூட வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவது கிடையாது. அவர்களுக்கு வேற ஒரு இடத்தை உண்டாக்கி இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கு நான் கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்திருக்கிறார். அவர்களை காட்டிலும் நீ ஒரு மேன்மையான ஒரு ஜீவியம் செய்யும்படியாக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆகவே இனிமேல் பட்டு சாமி நான் கேள்வி கேட்கறது குறைச்சிப்பேன். முறுமுறுத்துதாங்க அவங்க செத்து போயிட்டாங்க, முறுமுறுத்துதாங்க அழிக்கப்பட்டாங்க. முறுமுறுக்கிறது பாவமா? ஐயோ, அப்படி கூடவா இருக்கும் எங்கேயாவது? கேள்வி கேட்கறது பாவமா? கீழ்ப்படியாது பாவமா? ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாத நிமித்தமாக உலகத்தில் பாவம் பிரவேசித்தது. பெரிய பெரிய பாவம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீ தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாவிட்டால் நீ பாவம் செய்கிறாய்.